பிரதோஷத்தன்று சொல்ல வேண்டிய சிவ மந்திரம். 108 sivan potri. சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் திரியோதிசி திதியில் மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான நேரத்தை பிரதோஷ காலம் என குறிப்பிடுகிறோம். தினமும் மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான நேரமும் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றதாகும். இதை நித்திய பிரதோஷம் என்பார்கள். பிரதோஷ காலத்தில் நந்தியையும் சிவனை வழிபடுபவர்களுக்கு எந்த துன்பமும் ஏற்படாது என்பதுடன் இறுதியில் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவனை வழிபட்டு அனைத்து பாவங்களையும் போக்கிக் கொள்ளக்கூடிய பிரதோஷ வேளையில் சிவனை அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். அஷ்டோத்திரம் என்பது சிவபெருமானின் 108 திருநாமங்களை சொல்லி அர்ச்சிப்பதாகும். பிரதோஷ காலத்தில் சிவனின் ஒரு திருநாமத்தை சொன்னாலே அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். அப்படி இருக்கையில் 108 திருநாமங்களை சொல்லி வழிபடுவதால் நமக்கு எப்படிப்பட்ட புண்ணிய பலன்கள் கிடைக்கும்? இந்த திருநாமங்களை தினமும் சொல்லி வழிபடுபவர்களுக்கு சிவபதத்தையும் அடையும் பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. 108 sivan potri. ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அரசே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் அந்தா போற்றி, ஓம் அற்புதா போற்றி, ஓம் அறிவா போற்றி, ஓம் அத்தா போற்றி, ஓம் அற்புதா போற்றி, ஓம் அறிவா போற்றி, ஓம் அம்பலா போற்றி, ஓம் அரியோய் போற்றி, ஓம் அருந்தவா போற்றி, ஓம் அணுவே போற்றி, ஓம் அண்டா போற்றி, ஓம் ஆதியே போற்றி, ஓம் ஆரங்கா போற்றி, ஓம் ஆரமுதே போற்றி, ஓம் ஆரண்யா போற்றி, ஓம் ஆலவாயா போற்றி, ஓம் ஆரூரா போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இடம்பா போற்றி, ஓம் இன்பா போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் உடையாய் போற்றி, ஓம் உணர்வே போற்றி, ஓம் உயிரே போற்றி, ஓம் ஊழியே போற்றி, ஓம் எண்ணே போற்றி, ஓம் எழுத்தே போற்றி, ஓம் என் குணா போற்றி. ஓம் எழிலா போற்றி. ஓம் எளியாய் போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் ஏலிசையே போற்றி. ஓம் ஏகாந்தா போற்றி. ஓம் ஐயா போற்றி. ஓம் ஒருவனே போற்றி. ஓம் ஒப்பில்லா போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் ஓங்காரா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கதிரே போற்றி. ஓம் கனியே போற்றி. ஓம் கலையே போற்றி. ஓம் காருண்யா போற்றி. ஓம் குறியே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குணமே போற்றி. ஓம் கூத்தா போற்றி. ஓம் கடையே போற்றி. ஓம் சங்கரா போற்றி. ஓம் சதுரா போற்றி. ஓம் சதாசிவா போற்றி. ஓம் சிவமே போற்றி. ஓம் சிரமே போற்றி. ஓம் சித்தமே போற்றி. ஓம் சீரா போற்றி. ஓம் சுடரே போற்றி. ஓம் சுந்தரா போற்றி. ஓம் செல்வா போற்றி. ஓம் செங்கணா போற்றி. ஓம் செம்போனா போற்றி. ஓம் சொல்லே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞானமே போற்றி. ஓம் தமிழே போற்றி. ஓம் தத்துவா போற்றி. ஓம் தலைவா போற்றி. ஓம் தந்தையே போற்றி. ஓம் தாயே போற்றி. ஓம் தாண்டவா போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் திசையே போற்றி. ஓம் திரிசூலா போற்றி. ஓம் துணையே போற்றி. ஓம் தெளிவே போற்றி. ஓம் தேவதேவா போற்றி. ஓம் தோளா போற்றி. ஓம் நமச்சிவாயா போற்றி. ஓம் நண்பா போற்றி. ஓம் நஞ்சுண்டா போற்றி. ஓம் நன்மறையா போற்றி. ஓம் நிறைவா போற்றி. ஓம் நினைவே போற்றி. ஓம் நீலகண்டா போற்றி. ஓம் நெறியே போற்றி. ஓம் பண்ணே போற்றி. ஓம் பித்தா போற்றி. ஓம் புனிதா போற்றி. ஓம் புராணா போற்றி. ஓம் பெரியோய் போற்றி. ஓம் பொருளே போற்றி.
ஓம் பொங்கரவா போற்றி. ஓம் மணியே போற்றி. ஓம் மதிசூடியே போற்றி. ஓம் மருந்தே போற்றி. ஓம் மழையே போற்றி. ஓம் மஞ்சா போற்றி. ஓம் மணாளா போற்றி. ஓம் மெய்யே போற்றி. ஓம் மெய்ப்பொருளே போற்றி. ஓம் முகிலே போற்றி. ஓம் முத்தா போற்றி. ஓம் முதல்வா போற்றி. ஓம் வாழ்வே போற்றி. ஓம் வைப்பே போற்றி. ஓம் சிவபிரானே போற்றி போற்றி.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.